பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 1 கொரிந்தியர் 9:25. பந்தயத்திற்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலேயும் இச்சையடக்கமாயிருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள். நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம். ஆமீன். என் தகப்பனே, உங்க சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம் என் ராஜா. நித்திய ஜீவனை நாங்கள் சுதந்திரிக்க வேண்டுமானால் உலகத்தின் மாயைகள் இதிலே பரம்பி எங்கள் கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, சுய பெருமை, தற்பொழிவு, இது எல்லாவற்றிலிருந்தும் தகப்பனே முற்றிலும் நாங்கள் நீக்கப்பட்டவர்களாக, இதிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டவர்களாயிருக்க கிருபை தருவீராக. ஆவியானவருடைய பலத்த கரம், உம்முடைய பலன் எங்களோடு இருக்க வேண்டுமா எங்களை தாழ்த்துகிறோம் தகப்பனே. எங்க சுய பலத்தினால இதை நாங்கள் மேற்கொள்ளவே முடியாது. தேவ ஆவியானவர், உன்னதமான பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள்ளே நிலையாய் தங்கியிருக்கும் பொழுது மாத்திரமே இந்த உலகத்தின் எல்லா இச்சைகளையும் நாங்கள் மேற்கொள்ள முடியும். நன்றி ஆண்டவரே. எங்கள் இருதயம் சுத்திகரிக்கப்படட்டும், எங்கள் சிந்தனைகள் சுத்திகரிக்கப்படட்டும், எங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரம் சுத்திகரிக்கப்படட்டும், எங்கள் எண்ணங்கள் எல்லாம் புதுப்பிக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தில். கரைதிரையற்றவர்களாக, மாசற்றவர்களாக எங்கள் தகப்பனை போல நாங்களும் இருக்க கிருபை தர வேண்டுமாய் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் என் ராஜா. தேவன் எங்களுக்கு நியமித்திருக்கிற திட்டங்கள், கட்டளைகள் இவை யாவற்றுக்கும் நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்க கிருபை தாங்க. தேவரீர் எங்களோடு வாசம் பண்ணி வழி நடத்துங்க தகப்பனே. ஆமீனப்பா. நீர் எங்களுக்கு ஜீவனை அருள் செய்திருக்கிறீரப்பா. தகப்பனே, உங்க சித்தத்தை செய்யும்படியாகத்தான் பரத்திலிருந்து பூமிக்கு நீங்கள் அனுப்பியிருக்கீங்க தகப்பனே. அதை நாங்கள் உணர்ந்தவர்களாக இருக்க கிருபை தாங்க. கருத்தோடு எப்பொழுதும் எச்சரிக்கையா இருக்க கிருபை தாங்க. எங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ரகசிய வருகை மிகவும் சமீபித்திருக்கே. நாங்களும் ஆயத்தப்பட்டு ஒரு கூட்ட ஜனத்தை ஆயத்தப்படுத்தக்கூடிய மேலான பாக்கியத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் அருள் செய்யுங்கப்பா. தகப்பனே, உமக்கு மகிமை செலுத்திரும். உம்முடைய பரிசுத்தவான்கள், ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகள், உம்முடைய தீர்க்கதரிசிகள், வேத ஆசிரியர்கள், விசுவாச குடும்பங்கள், ஜாமக்கார ஜெபவீரர்கள் என்று பேர் பேராய் தொட்டு ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. உடல் ஆரோக்கியத்தையும் பலத்தையும் கொடுங்க. எங்களுக்கு கொடுத்திருக்கிற பரலோக திட்டத்தை நாங்கள் அறிந்து செயல்பட கிருபை தாங்கப்பா. தகப்பனே, உம்முடைய வேதத்தின் ரகசியங்கள் எங்களுடைய சிந்தனைக்கு அது எட்டட்டும் அப்பா. பிதாவே, எங்கள் அறிவுக்கு அது எட்டட்டும் என் ராஜா. ஆமீன். நாங்கள் புரிந்து கொண்டு உமக்கென்று வைராக்கியமாய் ஜெபிக்கக்கூடிய கிருபை தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். எங்கள் தேசத்தை ஆசீர்வதிங்க. உலகத்தின் தேசங்களிலே சமாதானம் உண்டாகட்டும் ஆண்டவரே. இஸ்ரேலை ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. எல்லா தீமைக்கும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்கப்பா. உலக நாடுகளில் எல்லாம் ஆண்டவரே பஞ்சம் பசி இராதபடிக்கு சமாதான வாழ்க்கை வாழத்தக்கதான கிருபை தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன்.